உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும் வெங்காயம் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வெங்காயம் நம் சமையலறையில் முக்கிய பங்காற்றுகிறது. பல வகை உணவுகளுக்கு ருசியை சேர்ப்பதே வெங்காயம்தான். வெங்காயத்தில் வைட்டமின் சி சத்து மிகவும் அதிகமாக உண்டு. குறிப்பாக பச்சை வெங்காயத்தில் இந்த சத்து அதிகமாக இருக்கும். வெங்காயத்தில் புரதச்சத்துகள், வைட்டமின்கள், தாது உப்புக்கள் அதிகமாக உள்ளன. எனவே நம் உடம்புக்கு இது ஊட்டச்சத்தை தருகிறது. பெரும்பாலும் வெங்காயத்தை பச்சையாக உண்ணுவதன் மூலமே அதில் உள்ள சத்துக்களை முழுமையாக பெற முடியும். பச்சை வெங்காயத்தில் உள்ள கந்தகச்சத்து சிலருக்கு ஒத்து வராது. அப்படிப்பட்டவர்கள் பிஞ்சு வெங்காயமாக பார்த்து சாப்பிடலாம். முற்றின வெங்காயமாக இருந்தால் வேக வைத்து சாப்பிடலாம். வெங்காயம் இரத்த அழுத்தத்தை குறைக்கும். வயிற்றில் உள்ள சிறுகுடல் பாதையை இது சுத்தப்படுத்துகிறது. ஜீரணத்திற்கும் உதவுகிறது. வெங்காயம் ஒரு நல்ல மருந்து பொருள். இதை இதயத்தின் தோழன் என்று சொல்லலாம். இதில் உள்ள கூட்டுப் பொருட்கள் இரத்தத்தில் கொழுப்பு சேர்வதை இயல்பாகவே கரைத்து உடலெங்கும் இரத்தத்தை கொழுப்பில்லாமல் ஓட வைக்க உதவி செய்கிறது. உடல் பருமனை குறைக்க இது உதவுகிறது. வெங்காயத்தில் கொழுப்பு சத்து மிக மிக குறைவு. அதனால் உடல் பருமனை குறைத்துக் கொள்ள விரும்புவோர் உணவில் வெங்காயத்தை தாராளமாக சேர்த்துக் கொள்ளலாம். வெங்காயத்தை வதக்கி தேன் விட்டு இரவில் சாப்பிட்டு பின் பசும்பால் சாப்பிட ஆண்மை பெருகும். வெங்காயத்தை அவித்து தேன் கற்கண்டு சேர்த்து சாப்பிட உடல் பலமாகும். வெங்காயத்தை வதக்கி வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர நரம்பு தளர்ச்சி குணமாகும். பச்சை வெங்காயம் நல்ல தூக்கத்தை தரும். பச்சை வெங்காயத்தை தேனில் கலந்து சாப்பிடுவது நல்லது. இரத்த விருத்திக்கும் இரத்த சுத்திக்கும் வெங்காயம் மிகவும் உதவிகரமாக இருக்கிறது. அதனால் உடல் அழகாகிறது. உணவோடு வெங்காயத்தை சேர்த்து கொள்ளும் போது அந்த உணவு வெகு எளிதில் ஜீரணமாக வெங்காயம் உதவுகிறது. தினமும் மூன்று வெங்காயம் சாப்பிட்டு வர பெண்களுக்கு ஏற்படும் உதிரச்சிக்கல் நீங்கும். பல்வேறு காரணங்களால் உஷ்ணம் அதிகரிக்கும் போது வெங்காயம் உடல் உஷ்ணத்தை சமன்படுத்துகிறது. நாடி துடிப்பை சீராக வைத்திருக்க உதவும் ஆற்றலும் வெங்காயத்திற்கு உண்டு. நறுக்கிய வெங்காயத்தை முகப்பரு உள்ள இடத்தில் தேய்த்தால் முகப்பரு நீங்கும். பொதுவாக இருமலுக்கு வெங்காயச்சாற்றை மோருடன் கலந்து குடிக்க குணமாகும். முதுமை பருவத்தில் தோன்றுகின்ற கடுமையான இருமலுக்கு வெங்காயத்தை வதக்கி வெல்லம் கலந்து சாப்பிட குணம் தெரியும். புற்றுநோயை தடுக்கும் அற்புத மருந்து பொருள் வெங்காயம். புகைத்தல், காற்று மாசு, மன இறுக்கம் போன்றவைகளால் ஏற்படும் செல் இறப்புகளை, செல் சிதைவுகளை இது சீர்படுத்தி விடுகிறது. மாரடைப்பு, பக்கவாதம் போன்றவற்றையும் நீக்குகிறது. மூளையின் ஆற்றலை வலுப்படுத்தும் சக்தி வெங்காயத்திற்கு இருக்கிறது. அது நல்ல உடல் தேற்றும் டானிக்காகவும் திகழ்கிறது. செலனிய சத்து குறைவாக இருப்பவர்களுக்கு கவலை, மன இறுக்கம், களைப்பு போன்ற பிரச்சனைகள் தோன்றும். இதை தவிர்க்க சுலபமான வழி வெங்காயம், பூண்டு போன்ற காய்கறிகளை சாப்பிட்டால் செலனியம் சத்து கிடைக்கும். முதுமையில் வரும் மூட்டழற்சியை வெங்காயம் கட்டுப்படுத்தி விடுகிறது. வெங்காயத்தையும் கடுகு எண்ணெயையும் சேர்த்து மூட்டு வலி உள்ள இடத்தில் தடவினால் வலி குறைந்துவிடும். பெண்கள் அடிக்கடி சிறுநீர் கழிக்காமல் அடக்கி வைப்பார்கள். இவ்வாறு அடக்கி வைப்பதால் அதில் நுண்ணுயிரிகளின் உற்பத்தி அதிகமாகி நோய் உண்டாகும் வாய்ப்பு அதிகரிக்கும். இவர்களுக்கு சிறுநீர்த்தாரை தொற்று வரும். வெங்காயத்தை உணவில் அதிகமாக சேர்த்துக் கொண்டால் வெங்காயம் கழிவுப் பொருட்களை கரைத்து எல்லாவற்றையும் வெளியே தள்ளிவிடும். இதனால் சிறுநீர் தாரை தொற்றும் குறையும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.